வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு கருவாடு போடாமலே கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். இதுக்கு தேவையானது வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சம் காய்கறிகள். இதான். புளியை வந்து ஃபஸ்ட்டே நான் ஊற வச்சுருக்கேன். புளி இதில் வந்துட்டு கத்திரிக்காய், முள்ளங்கி, கொத்தவரங்காய், அவரைக்காய், முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். என்கிட்ட முருங்கைக்காய் இல்லை. அப்புறம் உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இந்த காயெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். புளியை நல்லா இது பண்ணிவிட்டு அதிலே வந்து தக்காளியும் நம்ம சேர்த்து கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு அப்புறம் மிளகாத்தூள், இது வந்து குழம்பு கூட்டி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து உப்பு, புளி, தக்காளி, அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது எல்லா மசாலாவும் போட்டு அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இது வந்துட்டு உண்மையாகவே வந்துட்டு இதில் வந்து கருவாடு போடாமலே அதே டேஸ்ட்டு கிடைக்கும். இது அப்படியே கருவாட்டு குழம்பா வச்சுருக்கீங்க அப்படின்னு எல்லாம் கேட்குற அளவுக்கு அந்த வாசம் எல்லாமே அப்படியே இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது புளி குழம்பு கிடையாது, இது வந்து நல்லாயிருக்கும். இது வந்து லாஸ்ட்டாக ஒரு டிப்ஸ் இருக்கும், அது வந்து தான் அந்த கருவாட்டு குழம்புக்கான டேஸ்ட்டை கொடுக்குறது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ உங்களுக்கே புரியும். நல்லாயிருக்கும். இது பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் குழம்பு குயிக்காகவும் வச்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை இதை கரைச்சிட்டு இதில் வந்து உப்பு, மிளகாத்தூள் இதுவும் சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துட்டு இது வந்து மிளகாத்தூள் வந்துட்டு வீட்டிலே அரைச்ச மசாலா தான் இது. இது வந்துட்டு கொஞ்சம் காரம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நாங்கள் அடிக்கடி மீன் குழம்பு, கறி குழம்புலாம் செய்கிறதுனால நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் காரம் வந்து இதில் அதிகமாக இருக்கும். அதனால தான் மிளகாத்தூள் நான் கம்மியாக அதில் போட்டிருக்கேன். நீங்கள் நார்மலாக உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கும். நிறைய மிளகாத்தூள் போட்டால் தான் கொஞ்சம் திக்கு வரும். அப்புறம் கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா கரைச்சி ஒரு ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம வந்து குயிக்காக வந்து குழம்ப வச்சிடலாம். இப்போ வந்துட்டு ஒரு கடாய் வந்துட்டு ஒரு கடாய் போட்டு இது வந்து வெறும் சட்டியில் வந்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் போடணும். இதில் வந்து நான் வந்து கடுகு, மற்ற மசா சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் நிறைய பேர் வந்து என்னென்ன மசா இதோ தாளிக்கிறதுக்கு போடுவாங்க. நான் வந்துட்டு வெறும் வெந்தயம் தான். மீன் குழம்பும் இப்படி தான், வெறும் வெந்தயம் மட்டும் தான் போடுவோம். அதிலலாம் நாங்கள் கடுகெல்லாம் சேர்க்கவே மாட்டோம். கடுகு வந்துட்டு சாம்பார், ரசம், பொரியல் இந்த மாதிரிக்கு தான் போடணும். எல்லா குழம்புக்கும் வந்து கடுகு போட்டுட்டா அதோடய டேஸ்ட்டை கொஞ்சம் மாறிடும். ஆனால் நிறைய வீடியோ பார்த்தா அதில் எல்லாருமே கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் பெருஞ்சீரகம் சீரகம் வந்துட்டு கறி குழம்பு, இந்த மாதிரி குருமா குழம்பு அது மாதிரி இடத்துக்கு தான் போடணும். புளிக்குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு, இது மாதிரி கருவாட்டு குழம்பு, இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து வெறும் வெந்தயம் தான் போடணும். வெந்தயம், அப்புறம் பூண்டு, அப்புறம் வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை, இந்த எண்ணெயிலே வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். பெரிய வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன், அதனால் கம்மியாக போட்டுக்கணும். இல்லைனா இனிக்கிற மாதிரி ஆகிடும் குழம்பு. நம்ம பெ சின்ன வெங்காயம்னா கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கலாம், அது கொஞ்சம் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அது வாசம் நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை, அப்புறம் நம்ம கூட்டி வச்சுருக்கிற குழம்பு, அதாவது தக்காளி, மிளகாய்த்தூள், உப்பு, புளி, இதெல்லாம் சேர்த்து வச்சு அந்த குழம்பு தண்ணியை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிட்டோம்னா நல்லா ஒரு கொதி வரும். அந்த கொதி வரும்போது நம்ம தேவைப்படுற காய்கறிகளை போட்டுக்கலாம். இது எல்லாருமே வந்து காய்கறிகளை கூட அதிலோட சேர்த்து வதக்கி செய்வாங்க. அது மாதிரிலாம் செய்யாமல் குழம்பு கொதித்த பிறகு நம்ம வந்து காயை போட்டாலே போதும். முன்னாடியே வதக்கணுங்கிற அவசியம் கூட இந்த குழம்புக்கு கிடையாது. ஒரு மூடி போட்டுட்டோம்னா நல்லா ஒரு கொதி வரும். இந்த கொதி வந்துட்டு அந்த மிளகாத்தூள், தக்காளி அதோட வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த காயை வந்து சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்து இந்த குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அப்பளம் பொரிச்சிக்கலாம், இல்லைன்னா முட்டை வேக வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா இது மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரெடியாக கட் பண்ணி வச்சுக்கிற காய்கறிகளை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து அதுவும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது, அது போடும்போது தான் அந்த கருவாட்டு குழம்புக்கான வாசமே வரும். இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு குழம்போட அந்த வாசம் வந்து நல்லாவே தெரியும். இது வச்சு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் நம்ம செஞ்சுட்டு சமைச்சு பார்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக லேன் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இது தெரியும். இந்த காய் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிட்டோன்னா அது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் மூடி போட வேணாம். ஏன்னா அந்த மேலே மூடியில் போய்ட்டு தண்ணி சேர்ந்து சேர்ந்து தண்ணி வந்து த குழம்பு வந்து தண்ணி ஆகிடும். நம்ம ஒரு கொதி வர வரைக்கும் தான் மூடி வைக்கணும். மூடி வச்சா சீக்கிரம் கொதி வந்துடும். அதுக்காக தான் நம்ம மூடி வைக்கிறோம். இது முன்னோன்னே இதாங்க லாஸ்ட்டாக வந்துட்டு குழம்பு இறக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பூண்டு வந்து தோலோட நல்லா கழுவிட்டு நல்லா நசுக்கி போட்டுடணும். அந்த பூண்டை தட்டி போடும்போது தான் அதோடய வாசமே நல்லா வரும். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு குழம்பு வந்து இப்போ நல்லா சுட சுட சாதத்தோட முட்டை வேக வச்சு அதை எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.